வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு ஆப்பை பற்றி தெரிஞ்சுக்கலாம். App name is BuyMote and this video also sponsored by BuyMote. பைமோட்டுன்றது ஒரு நல்ல grocery, skin care products and hair oil இந்த மாதிரிலாம் நிறைய வீட்டுக்கு தேவையான விஷயங்கள்லாம் இருக்கும்ல, ஸோ அதை வாங்குறதுக்காகவே இருக்கிறது. இது ஒரு இ ஷாப்பிங் மாதிரி. இதுலேயே நிறைய நிறைய பிராண்ட்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ அந்த பிராண்டை வச்சும் நீங்கள் அந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வாங்கிக்கலாம். அண்ட் டீல்ஸுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, ஸோ அதை கிளிக் பண்ணிங்கன்னா இப்போ ஒரு 1000 ருபீஸ்க்கு இருக்கிறது ஒரு 100 ருபீஸ் மாதிரி தருவாங்க. ஸோ இந்த மாதிரியும் நீங்கள் வந்துட்டு டீல்ஸில் போய் பை பண்ணிக்கலாம். இதனால் கண்டிப்பாக நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வெளியில் போய் எந்த ப்ராடக்ட்டும் வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. இதில் ப்ராடக்ட் விற்கிறது எல்லாமே ரொம்ப குவாலிட்டியாக பெஸ்ட்டாக இருக்கும் அண்ட் ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். அண்ட் ஆல்சோ லிங்க் வந்துட்டு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், கண்டிப்பாக வந்துட்டு மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இதில் நம்மளோட ஃபேவரட்ஸ் ஐட்டம்ஸ் வச்சுக்கலாம். நம்ம ஃப்ரீக்வெண்ட்டாக இப்போ ரீசெண்டாக வாங்கின ப்ராடக்ட்ஸ் என்னென்ன நம்ம தனியாக நமக்குன்னு ஐடி யூஸ் பண்ணி அதை வந்துட்டு ஓப்பன் பண்ணிக்கலாம். அண்ட் அந்த 3 கோடு மாதிரி இருக்கும். ஸோ அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா ஷாப் பை கேட்டகரின்னு இருக்கும். ஸோ அதில் கேட்டகரைஸ் பண்ணி வச்சுருப்பாங்க. அதை எடுத்து கூட இப்போ ஒரு ரெடி டு குக்குன்ட்டு இருக்குல்ல, ஸோ அது வந்துட்டு ஒரு ரெடிமேட் ஃபுட் ஐட்டம்ஸ் மாதிரி இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா அதில் வந்துட்டு நிறைய ஃபுட் ஐட்டம்ஸ் வரும். லைக் ஒரு 5 மினிட்ஸில் குக் பண்ணுற மாதிரி இந்த மாதிரிலாம் இருக்கிற வச்சுட்டு நம்ம வந்துட்டு அது வாங்கிக்கலாம். அண்ட் வீட்டுக்கு தேவையான பொருட்கள் லைக் நைஃபாக இருக்கட்டும், ஏதாவது ப்ரூம் ஸ்டிக்கு இந்த மாதிரிலாம், மேட்டு இந்த மாதிரிலாம் நம்ம வந்துட்டு இதில் வாங்கிக்கலாம். ஸோ கண்டிப்பாக வந்துட்டு இது நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஆப் லிங்க் இன்ஸ்டால் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள்.
இன்னைக்கு நம்ம பார்க்க போறது நம்ம எல்லோருக்கும் ரொம்ப பிடிச்ச ஈஸியான kuska recipe. இந்த சாதம் பார்த்தீங்கன்னா சாப்பிட்றதுக்கும் வாசனையும் அப்படியே பிரியாணி மாதிரியே இருக்கும். வெறும் தயிர் பச்சடி மட்டுமே போதும். காலை நேர அவசர நேரத்துல இந்த மாதிரி சட்டுன்னு நாம ஈஸியா லஞ்சுக்கு செஞ்சு எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப சுலபம், டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லா திருப்தியா இருக்கும். முதல்ல ஒரு பாத்திரம் இல்லைன்னா குக்கர்ல 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், 1 டேபிள் ஸ்பூன் நெய் எடுத்துக்கோங்க. இது லேசா சூடாகி வந்ததும் ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு பட்டை, 3 கிராம்பு, 2 ஏலக்காய், இந்த மாதிரி பிரியாணிக்கு நாம பொதுவா சேர்க்கிற பொருட்கள் சேர்த்துக்கோங்க. லேசா பொரிஞ்சதும் 2 பெரிய வெங்காயத்தை நீல வாக்குல நல்லா மெலிசா நறுக்கி சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த வெங்காயத்தை நாம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் சீக்கிரம் வதங்குறதுக்காக கொஞ்சமா உப்பு சேர்த்துக்கலாம் இந்த சமயத்துல. இப்ப இந்த வெங்காயம் நல்லா வதங்கி நிறம் மாறி வரணும். அது வரைக்கும் நாம இதை வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்தாதான் நமக்கு சாப்பாடு டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருக்கும். அதனால இந்த அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. அடுத்து 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
அடுத்து இதுல 2 மீடியம் சைஸ் தக்காளியை நல்லா மெலிசா நறுக்கி சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு 3 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தக்காளியை நல்லா ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. அடுத்து இதுல தனி மிளகாய்த்தூள் ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இந்த மிளகாய்த்தூள் கொஞ்சம் காரம் கம்மியா இருக்கும். உங்க மிளகாய்த்தூள் காரம் அதிகமா இருந்துச்சுன்னா ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா தக்காளி வதங்கி கரைஞ்சு வரணும். அது வரைக்கும் நாம இதை வதக்கி விட்டுக்கலாம். மிளகாய் தூளோட பச்சை வாசனை போனதும் பொடியாய் நறுக்கிய கொத்தமல்லி புதினா ஒரு 1/2 கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. மீடியம் லோ ஃப்ளேம்ல வச்சு வதக்கி விட்டுட்டே இருந்தீங்கன்னா கொஞ்ச நேரத்திலேயே தக்காளி எல்லாமே நல்லா கரைஞ்சி இந்த அளவுக்கு வந்துடும். இந்த அளவுக்கு நமக்கு தக்காளி கரைஞ்சி வந்த உடனே அடுத்து இதுல 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. தயிர் சேர்த்து திரும்பவும் நல்லா ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. தயிர் சேர்த்ததுக்கு அப்புறம் 1ல இருந்து 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுட்டே இருங்க. அடுத்து இதுல தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நாம இந்த கப்பால 2 கப் பாஸ்மதி அரிசி எடுத்திருக்கோம். அதுக்கு நாம 3 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்தா சரியா இருக்கும். 1 கப் அரிசிக்கு 1.5 கப் தண்ணி வீதம் 2 கப் அரிசிக்கு 3 கப் தண்ணி சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கலாம். அடுத்து இதுல தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டு உப்பு சரியா இருக்கான்னு இந்த சமயத்துல செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஒரு கல் உப்பு அதிகமா இருந்தாதான் நமக்கு சாதத்துக்கு சரியா இருக்கும். இப்ப இந்த தண்ணி நல்லா கொதிக்கட்டும். தண்ணி இந்த அளவுக்கு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சதும் 2 கப் பாஸ்மதி அரிசியை 20 நிமிஷம் தண்ணியில ஊற வச்சு தண்ணியை வடிகட்டிட்டு அதுக்கப்புறமா சேர்த்துக்கலாம். இப்ப அரிசி சேர்த்ததும் ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மீடியம் ஃப்ளேம்ல வச்சு இந்த அரிசியை நல்லா வேக விடுங்க. அரிசி ஓரளவுக்கு வெந்து சாதமும் தண்ணியும் இந்த அளவுக்கு நல்லா கலந்து வந்த உடனே இப்ப நாம இதை மூடி போட்டு மூடி வச்சிடலாம். மூடி போட்டதுக்கு அப்புறம் பாத்திரத்துக்கு அடியில ஒரு தோசைக்கல்லை வச்சு அதுக்கு மேல பாத்திரத்தை வச்சிடுங்க. மூடி போட்ட மாதிரியே ஒரு 10 நிமிஷம் லோ ஃப்ளேம்ல தம்ல வேகட்டும். 10 நிமிஷத்துக்கு அப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இன்னும் ஒரு 5 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். 5 நிமிஷத்துக்கு அப்புறம் திறந்து பார்த்தீங்கன்னா தண்ணியெல்லாம் குறைஞ்சி சாதம் நல்லா உதிரி உதிரியா வெந்து வந்திருக்கும். மேல கொஞ்சமா கொத்தமல்லி இலை சேர்த்துக்கங்க. அவ்வளவுதான். ரொம்ப ரொம்ப சுலபமா செய்யக்கூடிய ஈஸியான kuska recipe. இது சாப்பிட்றதுக்கு அப்படியே பிரியாணி மாதிரி இருக்கும். வாசனையும் அட்டகாசமா இருக்கும்.